Hi friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ரெண்டு முட்டையை வச்சு அவன் இல்லாமல் எப்படி கேக் செய்யலாங்கிற பார்க்கலாம். அதற்கு ஒரு சல்லடையில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் அளவு கப்பில் நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவை ரொம்ப அழுத்தி தே சேர்க்காம லெவலில் வந்து எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், மூணு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நல்லா நாலு முறை சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் இதை பீட் பண்ண வேணாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா கேக் வந்து ஹார்டாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பீட் பண்ண ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். அது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் தான் எடுத்திருக்கேன். அந்த பவுடர் பண்ண சுகரை சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் அந்த சர்க்கரை மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பீட் பண்ணதுக்கப்புறமா இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி எம்எல் கப்பில் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் பீட் பண்ணால் போதும். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப பீட் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா நம்ம பீட் பண்ணதுக்கப்புறமா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஹேண்ட் மிக்சர் வச்சே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி ஹேண்ட் மிக்சரில் நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட் மூலமாக ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு கால் கப் அளவு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பாலை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி cut and fo cut and fold மெத்தடில் வந்து நீங்கள் கேக்கை மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க ஒரு மோல்டில் நீங்கள் இந்த பேட்டரை ஊற்றிக்கோங்க. நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்க பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் கேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். வெந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா கேக் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கேக்கை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் கேக்கை இருபத்தஞ்சி நிமிஷம் கூல் பண்ண விடு விட்டுருங்க. நம்ம பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு நம்ம இப்போ பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கேக் வந்திருக்கு. ரெண்டு முட்டையை வச்சே எவ்வளோ சாஃப்டாக நம்ம இந்த மாதிரி கேக் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம் கேக்கை. கேக்கு வந்து செய்யும்போது முட்டை வந்து பழைய முட்டையை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான எக்கை எடுத்துக்கோங்க. மாவை அது மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கேக் வந்திருக்கு. அவன் இல்லாமல் வீட்டில் இருக்க பாத்திரத்திலே ரொம்ப சூப்பராக கேக் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.